ஒரு சில தலைமை குறுகிய கால பெருமைக்குரிய வளர்ச்சியில் எடுக்கும் தவறான முடிவால் அந்த நாட்டின் வளர்ச்சி பல வருடங்களுக்கு சாபக்கேடாகிவிடும். இதைதான் இப்பொழுது உள்ள ஜாம்பவான் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஜப்பானின் வர்த்தக ரீதியான பேச்சுவார்த்தையை முடித்துவிட்டு சீன அதிபர் ஜி ஜின்பிங் உடனான வர்த்தக பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. அமெரிக்கா உலக நாடுகள் அளவில் வர்த்தக போரை ஆரம்பித்துவிட்டு சுயநலத்திற்காக மற்ற நாடுகளை பகடைக்காயாக வைத்து விளையாடிவிட்டு குழம்பிய குட்டையில் மீன் பிடிப்பது போல் ஒவ்வொரு நாட்டுடனும் வர்த்தக பேச்சுவார்த்தை தனித்தனியாக நடத்தி வருகிறது அமெரிக்கா. அதே நேரத்தில் அமெரிக்கா தென்கொரியாவில் இருந்து கொண்டே இந்தியா அமெரிக்காவின் நட்பு நாடு, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நல்ல நண்பர் என்றும் இந்தியா அமெரிக்கா வர்த்தக பேச்சு சுமூகமாக நடைபெற்று வருகிறது என்றும் குழம்பிய குட்டையில் வலையை விரித்து கிடைத்த வரையில் மீன் பிடிக்கலாம் என்று உலக நாடுகளை சுற்றி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார் டொனால்டு ட்ரம்ப். இந்தியா பலம் படைத்த நாடாக இருந்தாலும் சரி, சர்வாதிகாரத்திற்கு பயப்படாமல் தொலைநோக்கு பாதையில் சீரான வளர்ச்சியில் பயணிப்பது இந்தியாவின் வரலாறு. மற்றபடி இந்தியா நட்பு நாடு, நண்பர்கள் என்று பொருளாதாரம் என்னும் புதக்குழியில் மாட்டிக்கொண்ட அமெரிக்கா இந்தியாவையும் புதக்குழிக்குள் இழுப்பது சுயநல நம்பிக்கை துரோகமாகும். பொருளாதார நெருக்கடி வருமுன் காப்பது முன்னெச்சரிக்கை. ஆனால் வந்த பின் ஒவ்வொரு நாட்டையும் தனித்தனியாக அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துவது அமெரிக்காவின் ராஜதந்திரம். இதில் பெரிய தியாகி போல் விளம்பரம் செய்து கொள்வது அதைவிட மிகப்பெரிய கொடுமை. தலைமை எடுக்கும் தவறான முடிவால் 2025இல் அமெரிக்கா உலக நாடுகளின் வளர்ச்சியையே கேள்விக்குறியாக்கிவிட்டது.